குறிப்பாக அவருடைய சொந்த மண்ணில் கட்சியினுடைய ஆக்ரோஷமான வளர்ச்சி இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரசிச்சு தள்ளாடி அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட பிரிஞ்சுதான் வேலாயுதம் ஐயா மேடைக்கு வருவாங்க. எனக்கு ஒரு கடந்த ஒரு மூன்று நிகழ்ச்சிகள் கன்னியாகுமரியில அது பசுமையாக என்னுடைய கண்ணிலே அது ஞாபகம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே சொன்னது போல காந்தி ஐயாவாக இருக்கட்டும், வேலாயுதம் ஐயாவாக இருக்கட்டும், இவரெல்லாம் தமிழகத்தினுடைய அரசியல் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதிகள். இவர் ஒவ்வொரு மறுபடியும் யாரும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. முழுவதுமாக இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, முழுவதுமாக தேசியத்திற்காக ஆன்மீகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய மண் எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஒரு கோட்டையாக இருந்த மண், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எல்லாம் பாதுகாத்த சொந்த மண். இந்த மண்ணில் இந்த ஊர்ல உள்ளே வந்தாலும் கூட காவி கொடியை பார்த்துவிட்டு தான் இந்த ஊருக்குள்ள வர முடியும். அப்படிப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கு. அந்த மண்ணில் இன்னைக்கு வேலாயுதம் ஐயாவினுடைய சிலைக்கு ஒரு பெருமையாக ஒரு திறப்பு விழா நாம் நடத்தி இருக்கின்றோம். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த சிலைக்கு எப்ப உயிர் வரனாங்க தினமும் வந்து நாம் பார்த்து இதை பூஜித்து நம்முடைய மரியாதை செலுத்தும் பொழுது தொடர்ந்து இந்த சிலைக்கு எப்பொழுதும் உயிர் இருக்கும். இன்னைக்கு உயிர் வந்திருக்குதுங்க, ஏன்னா நாம் எல்லாரும் வந்திருக்கின்றோம். அதனால இந்த அன்பான வேண்டுகோள், அப்பப்ப நாம் இங்கே வரும்பொழுது வேலாயுதம் ஐயாவை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கே வந்து ஐயாவுடைய சிலையை பார்த்து விட்டு சென்றால் இந்த பகுதி இன்னும் அந்த வைப்ரேஷனோடு இன்னும் அது குதூகலத்தோடு அது இருக்கும். இன்னைக்கு நம்ம சிலையை திறந்து வச்சுட்டோம். வேலாயுதம் ஐயாவுடைய குடும்ப வாரிசுகள் எல்லோருமே இன்னைக்கு அவங்க முழு நேர அரசியல்ல யாருமே கிடையாது. அவர்கள் எல்லோரும் தனிப்பட்ட முறையில தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவருடைய தம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களாக இருக்கட்டும், மகனாக இருக்கக்கூடிய ராம் பகவத்தாக இருக்கட்டும், அவருடைய மகள்களாக இருக்கக்கூடிய நிவேதித்தாவாக இருக்கட்டும், சிவநந்தினியாக இருக்கட்டும், எல்லோரும் இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது. தனக்கென்று ஒரு குடும்பம், சமுதாயத்துல பணியை செய்யறாங்க. ஆனால் வேலாயுதம் ஐயா இல்லை, நாம் இந்த இல்லத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிற முடிவை நாம யாரும் எடுக்கக்கூடாதுங்க. தொடர்ந்து இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த சிலைக்கு எப்பொழுதுமே உயிர் இருக்கும். வேலாயுதம் ஐயாவுடைய ஆன்மா எப்பொழுதும் இங்க இருக்கும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள், குறிப்பாக குமரியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள், நாம் வந்து வந்து செல்ல வேண்டும். இது நம்முடைய இல்லம். நாம் வந்து வந்து செல்லும் பொழுது மட்டும்தான் இந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய தன்மை நமக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். காரணம், இளைஞர்களுக்கு அது தெரிய வேண்டும் என்பதற்காக. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கன்னியாகுமரியினுடைய வளர்ச்சிக்காக பெரிய குரல் கொடுத்தவர். இன்னைக்கு ஆசாரி பள்ளத்துல மருத்துவக் கல்லூரி இருக்குன்னா அதற்கு முதன் முதலாக யாரு குரல் கொடுத்தாங்க நீங்க சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வேலாயுதம் ஐயா தான் முதன் முதலாக அதை குரல் கொடுத்தார். அவருடைய காலகட்டத்துல தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒரு மருத்துவ மருத்துவம் படிக்கிற கல்லூரி வந்துருச்சுங்க, இப்ப வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு பொறியியல் படிக்கிற கூட கன்னியாகுமரிக்குள்ள கல்லூரி இல்லை. அவர்களெல்லாம் வெளியே செல்ல ஆரம்பித்த பொழுது குமரிக்கு முதன் முதலாக மரு மருத்துவக் கல்லூரிக்கு இவர் குரல் கொடுத்தார். இவருடைய காலகட்டத்துல பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தாங்க, மூன்று பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் வேலாயுதம் ஐயாவுடைய காலகட்டத்துல அதுவும் நடந்தது. காரணம், இளைஞர்கள் இங்கேயே படிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை. அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு தெரியும், அன்னைக்கு சாலை பணியாளர்கள் இருப்பாங்க. இந்த ரோட்ல இந்த பஞ்சர்லாம் ஆயிருச்சு, ரோட்ல டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அதை அப்பப்ப செப்பனிடுவதற்கு, சரி பண்ணுவதற்கு. அது வந்து குறிப்பாக ஒரு முதலமைச்சர் வந்த பொழுது அந்த முழுதாக அந்த பணியாளர்களை எடுத்துட்டாங்க. அது வேலாயுதம் ஐயா சட்டமன்றத்துல தன்னுடைய பேச்சின் மூலமாக, அது என்னைக்கு எல்லாம் சொல்றாங்க நம்முடைய தலைவர்கள் நகைச்சுவையாக, எப்படி நம்ம ஒரு சைக்கிள் வச்சிருந்தா கூட அந்த டியூபுக்கு அப்பப்ப பஞ்சர் போடணுமோ, அதுக்காக பஞ்சர் கடையே இல்லாம இருந்தா எப்படி சைக்கிள் ஓட்டுறது? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களே இதற்கு முன்பு நீங்க எல்லாத்தையும் நீக்கிட்டீங்க, இன்னைக்கு ரோட்லயே அதே மாதிரி பஞ்சர் ஆகும் பொழுது அங்கே ஆட்கள் இருந்தா தானே சரி பண்ண முடியும் என்று இவருடைய பேச்சுக்காக தமிழகம் முழுவதுமே மறுபடியும் ஐந்தாயிரம் சாலை பணியாளர்கள் மறுபடியும் பணிக்கு வந்தாங்க. அதுவும் வேலாயுதம் ஐயாவுடைய சாதனை. இந்த மாதிரி சத்தமே இல்லாம பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஆர்டிஓ அலுவலகத்தை மார்த்தாண்டத்துல புதிதாக இவருடைய காலத்துல திறந்து வைப்பதிலிருந்து குமரியினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பேசிய ஒரு மாமனிதர். அதன் பிறகு நடந்த அடுத்த தேர்தலில் சொற்ப வாக்கு நானூத்தி ஐம்பது வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி வாய்ப்பை தவற விட்டாங்க. சொற்ப வாக்குல சொற்ப வாக்குல நானூத்தி ஐம்பது வாக்கு வித்தியாசத்துல இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டும் கூட தொடர்ந்து இன்று வரை அவர் எம்எல்ஏவாக இருந்த பொழுது அக்கா விஜயதாரணி அவங்க சொன்னாங்க, எம்எல்ஏவாக இருந்த பொழுது எப்படி பணி செய்தாரோ இறக்கும் வரை அதே அக்கறை, அதே சமூக உணர்வு, அதே பொறுப்புணர்ச்சி, அதே ஒரு தலைமை பண்பு அப்படியே அவங்க கொண்டு வந்தாங்க. நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் கட்சியின் சார்பாக நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், அண்ணனுடைய தலைமையில நம்முடைய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐயா வேலாயுதம் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அதை சட்டமன்றத்தில் செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கும் நம்முடைய கட்சி சார்பாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இன்னைக்கு மாநில தலைவராக வேலாயுதம் ஐயா நம்முடைய முதல் எம்எல்ஏ என்கின்ற ஒரு முறையில இந்த இதை நான் அறிவிப்பதிலே பெருமை அடைகின்றேன். இன்னைக்கு ஐயா விநாயகம் ஜி அவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். குறிப்பாக ஐயா வந்து கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்முடைய குமரி பாரதிய ஜனதா கட்சி ஐயா வேலாயுதம் அவர்கள் பேரில் ஒரு ஸ்காலர்ஷிப்பை நாம் அறிவிக்கிறோம். நம்முடைய மாவட்ட தலைவர் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. இதை மாநிலத்திலிருந்து நாங்கள் அதை ஃபண்ட் பண்றோம். குறிப்பாக குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தாவது பன்னிரெண்டாவது படித்து மாவட்ட அளவுல வரக்கூடியவர்களை நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் திரு வேலாயுதம் அவர்கள் பேர்ல இந்த வருடத்திலிருந்து தொடர்ந்து எல்லா வருடங்களுக்கும் அவருடைய பேர்ல பத்தாவது பன்னெண்டாவது வர்றவங்க, பத்தாவதுல வந்திருக்கக்கூடிய முதல் மூன்று பேர், பன்னெண்டாவதுல வந்திருக்கக்கூடிய முதல் மூன்று பேர், அந்த ஆறு பேருக்கும் கூட மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஸ்காலர்ஷிப்பை இன்றிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்ததை நடைமுறைப்படுத்தும். அதை தொடர்ந்து எல்லா ஆண்டும், ஏன்னா வேலாயுதம் ஐயாவுடைய பெருமை எல்லா ஆண்டும் இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம், இன்னைக்கு தெரியும், இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்த பேர் பெருமை இருக்குன்னா அதை தொடர்ந்து நாம் அவருடைய பேரை ஞாபகம் வைக்க வேண்டும், அவருடைய சாதனைகளை ஞாபகம் வைக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர் மத்தியில வேலாயுதம் ஐயாவை போன்ற சான்றோர்கள், ஆன்றோர்கள், நல்லவர்கள் வாழ்ந்தார்கள் என்கின்ற பெருமையை கொண்டு போகணும். அதை நம்முடைய மாவட்ட தலைவர், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை முடிவு செய்தார்கள். ஒரு ஒரு ஆண்டு மூன்று லட்சம் ரூபாய் பெருமானமான ஸ்காலர்ஷிப்பை இங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி வேலாயுதம் ஐயாவுடைய பேர்ல அவங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து நாம வைத்துக் கொண்டு கட்சியை என்கின்ற உறுதிமொழியும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள் முன்னால் தெரிவிப்பதிலே நான் பெருமை அடைகின்றேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் பாருங்க, கடுமையான வெயில் எதையும் பொருட்படுத்தாம, நேற்று நல்ல பலத்த காற்று மழை கன்னியாகுமரியில, எதையும் பொருட்படுத்தாம எல்லோரும் அங்கங்க சேர் இருக்கிறவங்க சேர்ல, தரையில இருக்கிறவங்க தரையில, நிக்கிறவங்க நிக்கிறீங்க நிக்கிற இடத்துல, யாரும் எந்த வசதியும் எதையும் எதிர்பார்க்காம நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா வேலாயுதம் ஐயாவை நீங்கள் பெருமைப்படுத்தி இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். அதுதான் எந்த அவருடைய சொந்த விவசாயி தோட்டம், அவருடைய சொந்த இடத்துல, இதை விட பெருமை நாம் வேலாயுதம் ஐயாவுக்கு நாம் செலுத்த முடியாது. அவருடைய மறைவின் போது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவு செய்திருந்தார். வேலாயுதம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர், அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக பாராடு பாடுபட்டவர், குமரியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரு மனிதனை இன்று பாரதிய ஜனதா கட்சி இறந்து இறந்து வருந்துகிறது என்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவினுடைய முகநூல் பதிவு இருந்துச்சு. நம்முடைய